Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய தினம் நான் சொல்லப்போகிற உண்மை சம்பவம் வேலூரில் சில மாதங்களுக்கு முன்பு நிகழ்ந்ததாகும். வேலூரை சேர்ந்த ஒரு தொழிலதிபர். அவர் பெரிய தொழிலதிபர் இல்லை, ஒரு மீடியமாக ஒரு தொழில் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கார். உற்பத்தி தொழில், உற்பத்தி செய்யும் தொழில். அவருக்கு வயது ஐம்பது இருக்கும். அவர் தன் பெயரையோ அல்லது தன் மனைவி ரெண்டு மகள்களுக்கு பெயரையோ குறிப்பிட வேண்டாம்னு சொன்னதுனால பெயர்களை தவிர்த்து விட்டு நான் பேசுகிறேன். தொழிலதிபர்னே சொல்கிறேன். அந்த தொழிலதிபருக்கு மனைவியும் கல்லூரியில் படிக்கிற ரெண்டு இளம் வயது மகள்களும் இருந்தாங்க. வசதியான குடும்பம், அழகான அமைதியான குடும்பம். மூத்த மகளுக்கு இருபது வயசு, இளைய மகளுக்கு பதினெட்டு வயசு. மூத்தவள் கல்லூரியில் இறுதி ஆண்டு பட்டப்படிப்பும் படித்து கொண்டிருக்கிறாள். இளைய மகள் அதே கல்லூரியில் முதல் ஆண்டு படிக்கிறாள். அக்காள் தங்கை இருவருமே பாசமாகத்தான் இருப்பாங்க. ஆனால் திடீர்னு கொஞ்சம் மாற ஆரம்பிச்சுது. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் எது கேட்டாலும் எரிஞ்சு விழ ஆரம்பிக்கிறாங்க. எதிரிகள் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சண்டையிட ஆரம்பிச்சிடுறாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அவங்களுக்குள்ள சண்டை உண்டாச்சு. என்னுடைய பர்ஃப்யூமை இவன் ஏன் எடுத்தா அப்படின்னு ஒரு ஒருத்தி கேட்குறா. நான் ஏண்டி உன் நாத்தம் பிடிச்ச பர்ஃப்யூம் எடுக்கிறேன், என்கிட்ட அதை விட காஸ்ட்லி பர்ஃப்யூம் இருக்குது அப்படின்னு இன்னொருத்தி பதில் சொல்ல, அவங்களுக்குள்ள வாய் வார்த்தைகளில் முட்டல் மோதல் நடக்கும். இது அன்றாட ஒரு நிகழ்ச்சியாக போச்சு. என் செல்ஃபோனை இவ தான் எடுத்தா, எங்கேயோ ஒளிச்சு வச்சுருக்கா அப்படின்னு செல்ஃபோனை மறந்து எடுத்தது மறந்துட்டு வச்சு எடுத்த மறந்துட்டு அனாவசியமாக அடுத்தவங்க பேரில் பழி போடுறது உண்டு. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் சர்வசாதாரணமாக நடக்க ஆரம்பிச்சது. ஆரம்பத்தில் தினம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு வாய் வார்த்தைகளில் சண்டை போட்டபடியே இருக்க பெற்றோர் இருவரையும் அமைதிப்படுத்த எவ்வளவோ முயற்சிகள் மேற்கொண்டாங்க. ஆனால் அக்கா தங்கை சண்டை ந தொடர்ந்ததை தவிர அது குறையவே இல்லை. கா காரணத்தோடு சண்டை போட்டது போய் காரணமே இல்லாமல் ஒருத்தர் இன்னொருத்தரிடம் வீண் வம்புக்கெல்லாம் போனாங்க. அதாவது, நீ ஏண்டி என்னை பார்த்து முறைக்கிற, நான் ஏன் உன்னை முறைக்கிறேன், உன் மூஞ்சி அவ்வளோ லட்சணமாவா இருக்குது, பார்க்க சகிக்கலை அப்படின்னு இன்னொருத்தி பதில் சொல்ல, இப்படியே வந்து சண்டைகள் நடக்க ஆரம்பிச்சுது. அதாவது அனாவசியமான கருத்து மோதல்கள். ஆனால் இதில் ஒரு விஷயம் கவனித்தா நல்லா புரியும். இவங்களுடைய சண்டையெல்லாம் ராத்திரியில் தான் நடக்கும். பகலில் அவங்க வந்து சண்டை போட்டு கொள்றதில்ல. ஆனாலும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசி கொள்றதும் இல்லை. முன்பெல்லாம் அக்காவும் தங்கையும் ஒரே பெட்டில் ஒன்றா தான் படுத்து தூங்குவாங்க. ஆனால் எப்போ அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க ஆரம்பித்தாங்களோ அப்போ இருந்து ரெண்டு பேரும் தனித்தனி இடங்களில் தான் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. நாள் ஆக ஆக அக்கா தங்கையினுடைய சண்டை அதிகமாச்சே தவிர குறையவே இல்லை. முதல்ல வாய் வார்த்தைகளில் சண்டை போட்டவங்க பிறகு கைகளில் சண்டை போட்டு ஆரம்பித்தாங்க. அப்போல்லாம் அம்மா தான் இருவரையும் விலக்கி விடுவாங்க. பிறகு சண்டை போட்டவங்க கையில் கிடைக்கிற பொருட்களை எடுத்து மாறி மாறி தாக்கிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது, அதாவது ஒருத்தர் ஒருத்தர் தாக்கி கொள்ளும்போது தான் அவங்களுடைய அம்மா வந்து ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. மூத்த பெண் ஆக்ரோஷமாக சண்டை போடும்போது திடீரென்று அவளுடைய முகம் மாறி வேறு ஒரு முகம் தோற்றம் கொடுக்கும் சில வினாடிகள். அப்புறம் பழைய முகமாச்சு. இது அடிக்கடி நடக்குது. இவங்க கவனிக்கிறாங்க. அம்மா இதை பற்றி கணவன் தொழிலதிபர்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க நம்ம மூத்த பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு, அதனால தான் அவள் வந்து வீணா அவள் தங்கக்கிட்ட சண்டைக்கு போகிறா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னது மனைவி சொல்கிறது உண்மைதானா அப்படின்னு அவருக்கு திடுக்கிட்டு போச்சு. அரியர் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வேளை அப்படி பேய் பிடிச்சிருந்தது உண்மைன்னா அதை சரி செய்யவும் முடிவு செய்த தொழிலதிபர் கோடங்கியெல்லாம் கூப்பிட்டு பார்க்குறாரு. ஆனால் ஒன்றும் நடக்கலை. அப்புறம் வந்து யாரோ சொன்னாங்கன்னு நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நேரில் வந்தார். மகள்களுடைய விஷயத்தை பற்றி அவர் தான் விரிவாக சொன்னார். அந்த தகவல் தான் வந்து உங்கள்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன். இது குறித்து அவர் அறியறதுக்காக சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறோம். அவர் வந்து பார்த்துட்டு இவருக்கு என்ன நடந்ததுன்னு சொன்னார். அந்த தகவலை நான் உங்கள்கிட்ட இப்போ சொல்கிறேன். மகனே, உன்னுடைய மூத்த மகள் உடம்புல ஒரு ஆத்மா இருக்கிறது உண்மைதான். அதே சமயம் இளைய மகள் உடம்புலையும் வேற ஒரு ஆத்மா இருக்குது அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டார் சித்தரையா. அவர் உடனே நடுங்கிட்டார். என்னது, ரெண்டு பேருக்குமே ரெண்டு ஆவிகள் பிடிச்சிருக்கா, ஐயோ அப்படின்னு அலறினார். ரெண்டு பேருமே வேலூரை சேர்ந்தவங்க தான். ஒரே அறையில் ஒன்றா தங்கி வேலைக்கு போய்கிட்டு இருந்தவங்க.
அவங்க ரெண்டு பேருமே விபத்தில் இறந்து போனவங்க அப்படின்னு சொன்னார். ரெண்டு பேருமே ஒரே அலுவலகத்தில் பணிபுரிஞ்சவங்க, ஒன்றா ஒரே டூ வீலரில் தான் வேலைக்கு போவாங்க. இது மாதிரி போயிட்டு வரும்போது சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி. அந்த சண்டை தான் இப்போவும் தொடருது. அதாவது இவங்க வேலைக்கு போய் வரும்போது ச சண்டை போட்டுக்கிட்டே போனாங்க பாருங்கள். ஒரு நாள் டூ வீலர் ஓட்டிக்கிட்டே அந்த பொண்ணு ப பதில் சொல்ல, இவ பின்னாடி உக்காந்துருக்கிற பொண்ணு கேள்வி கேட்க, அவ திட்ட இவ திட்ட, இதனால் கவனச்சிதறல் ஏற்பட்டு விபத்தில் மாட்டிக்கிறாங்க. லாரி வந்து ரெண்டு பேர் மேலேயும் ஏறிடுச்சு, பின்னாடி வந்த லாரி. அந்த விபத்து நடந்த கோ சில நொடிகளில் வந்து இவங்க போன வாகனம் அங்கே நின்றுது டிராஃபிக்கில். அதாவது இந்த அக்கா தங்கச்சியினுடைய வாகனம். இது வந்து அவங்க அந்த விபத்தில் கிடக்கிற உடல்களை பார்க்குறாங்க, பயப்படுறாங்க, பரிதாபப்படுறாங்க. இதனால் வந்த விளைவு தான் அது. பரிதாபப்படக்கூடாதா, ஐயோ பாவம்னு நினைக்கக்கூடாதான்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் பயப்படுறதுன்றது வேறு, நம்மளை பிடிச்சிக்குமோ அப்படின்னு ப யோசனை பண்ணுறது வேறு. அது மாதிரியெல்லாம் இவங்க விபரீதமாக நிகழ நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதன் விளைவாக அந்த ஆத்மாக்கள் இந்த ரெண்டு பேரையும் பிடிச்சிக்கிட்டு தங்களை விட்டு போன சண்டையை தொடருது அப்படின்னாரு. அவர் வந்தவர் தொழிலதிபர் கண்ணீர் விட ஆரம்பிச்சிட்டார். நான் எவ்வளோ பிஸ்னஸில் பிரச்சனைகளை பார்த்துருக்கேன், ஆனால் இந்த பிரச்சனை என்னால் தாங்க முடியல. என் பொண்ணுகளை எனக்கு ரெண்டும் ரெண்டு கண்கள் மாதிரி காப்பாற்றி கொடுங்க சாமின்னு அழ ஆரம்பித்தார். பொறு பொறு மகனே, யாம் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர் ஐயா வந்து சில பரிகாரங்களெல்லாம் செய்ய சொன்னார். செய்து முடித்த பிறகு என்கிட்ட வந்து பூஜைகள் விவரங்கள் சொன்னார். எங்களுடைய டீம் அதை இந்த பூஜைகளை செய்தாங்க. செய்து முடிக்கவும் படிப்படியாக மாற்றங்கள் வந்து இப்போ ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இனி கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறோம், அதாவது வேண்டுதல் வைக்கிறோம். ஆனால் முன்னோர்களிடம் வேண்டுதல் வைத்தால் நிறைவேற்றி தருவார்களா அப்படின்னு விழுப்புரம் நகரத்திலிருந்து வள்ளின்றவங்க ஒரு கேள்வி அனுப்பியிருக்காங்க. கடவுள்கிட்ட வேணுன்னா எல்லாமே நடக்குதா? நெஞ்சை தொட்டு பாருங்க, உண்மையை சொல்லுங்கள். இது கேட்குற நேயர்கள்ட்டையும் கேட்குறேன், கடவுள்கிட்ட வேண்டுறது எல்லாமே உங்களுக்கு நிறைவேறுதா?
கிடையாது. ஏனென்றால் உங்களுடைய கர்மாவை பொறுத்து தான் கடவுளே உதவி செய்வார். ஆவிகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா எல்லா ஆவிகளும் எல்லாத்தையும் செய்திட முடியாது. இந்த மாதிரி பிடிச்சி ஆட்டுறதுன்றது வேறு. இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோமே அந்த மாதிரி செய்கிறதுன்றது வேறு. ஆனால் நம்மளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்கறதுன்றது வேறு. அது வந்து புண்ணிய லோகத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கிற ஆத்மாக்களால் தான் முடியும். அவங்களும் நம்மளுடைய கர்மாவை பார்த்து இது இவனுக்கு செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சராசரம் புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி தான் உதவி பண்ணுவாங்க. ஆண்டவனும் அப்படி தான் செய்வார். அதனால தான் சொல்கிறது நான், வாழ்ந்த கால வாழும் காலத்திலேயே சொல்லொழுக்கம் செயலொழுக்கத்தோடு வாழுங்கள். வாழ்ந்த நாட்கள், இதுவரை வாழ்ந்த நாட்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தீங்கன்றது கவலை இல்லை. இதுக்கு மேலே வாழும்போது நீங்கள் இந்த மாதிரி வாழுங்க, அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும் அப்படின்னு நான் திரும்ப திரும்ப சொல்கிறது இந்த அர்த்தத்தில் தான்.
வணக்கம். நான் சென்னையிலேருந்து கிருபாசங்கர் பேசுகிறேன், சிட்லப்பாக்கத்தில். எனக்கு வந்து ஒரு சந்தேகம், ஒரு ஒரு தெளிவுக்காக கூட. இந்த மாதிரி சில பேர்லாம் வந்து ஆத்மாக்கள் நம்பாமல், ரொம்ப நம்பிக்கை இல்லாமல் சில பேர் இருப்பாங்க. ஆனால் சில பேர் வந்து மறுப்பாளர்களாக இப்படி இருந்திருப்பாங்க. ஸோ இப்படி மறுப்பாளர்களாக இருந்தவங்களும் வந்து இறந்தவுடன் அந்த ஆத்மா உலகத்திற்கு சென்று நிறைய விஷயங்களை அவங்க தெரிஞ்சுப்பாங்க. இது தனி அனுபவத்தில் பார்த்தோன்னா அவங்களுக்கு அது புரியும். உடனே அவங்க அவங்க நினச்சது இல்லை, ஓகே இப்படி தான் உண்மை, இதுதான் உண்மை அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்கங்கிறது ஓகே. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அது மாதிரி அதை உணரும் ஆத்மாக்கள் இந்த இப்போ உயிரோடு இருக்கிற மனுஷங்க கிட்ட இதை பற்றி ஏதாவது கருத்து தெரிவிக்க விரும்புகிறாங்களா? அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு நிகழ்ந்திருந்தாலோ இல்லை வேற ஏதாவது தெரிய வேண்டிய விஷயங்கள் சொல்லியிருந்தாலோ கொஞ்சம் பகிருங்கள். நன்றி.
நிறைய பேர் பார்த்துருக்கேங்க இந்த மாதிரி அங்கே போய் மாறினவங்க, அதை பற்றி சொன்னவங்க எல்லாம் உண்டு, ஏராளமாக உண்டு. ஒரு வெங்கடகிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தார் எங்கள் ஊரில். அவர் இருக்கும்போதே கடவுள் மறுப்பாளராக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டார். இறந்த பிறகு அவரை கூப்பிட்டு பேசியிருந்தோம். இதெல்லாம் ஆரம்ப காலம். பேசும்போது அவர், நான் புண்ணிய லோகத்தில் இருக்கேன் அப்படின்னார். எங்களுக்கு திடுக்குன்னு தூக்கி போட்டுது, என்னடா அது, இவர் போய் புண்ணிய லோகத்தில் இருக்காரா? கடவுள் மறுப்பாளர்ன்றது மட்டும் இல்லைங்க, அதனால் ஒரு ப பாதகம் இல்லை. அவங்க வந்த வினைப்படி அவங்க செயல்படுறாங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் வாழ்க்கையில் நேர்மையாக நடக்காதவர்களில் அவரும் ஒருத்தர். அப்படி இருக்கும்போது இவரை எப்படி புண்ணிய லோகத்தில் போட்டாங்க?
அப்படின்னு பார்க்கும்போது அவங்க மகனே வந்து பக்கத்தில் உட்காந்துருந்தவர், எவன்யா இந்த மாதிரி செ தப்பு பண்ணது அங்கே போன இடத்துல, எங்கள் அப்பாவுக்கு வந்து புண்ணியலோகமா, நம்ப முடியல அப்படின்னு எழுந்து போயிட்டார். சில நாள் கழித்து அவரை மீண்டும் கூப்பிட்டு பேசும்போது பார்த்தா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஏதாவது ப்ரேயர் பண்ணுங்க, பாவலோகத்தில் இருக்கேன் அப்படின்னாரு. ஏங்க என்னாச்சுங்க, புண்ணியலோகத்தில் இருக்கேன்னு சொன்னீங்க, இப்போ பாவலோகம்னு சொல்கிறீங்களேன்னு கேட்கும்போது, என்கிட்ட இருந்த கொஞ்சம் நஞ்சம் புண்ணியத்தை அவங்க அனுபவிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த புண்ணியம் சரியாக போன உடனே பாவங்கள் தான் மீதி இருக்குன்னு சொல்லி இங்கே பாவலோகத்துக்கு அனுப்பிட்டாங்க. நான் எவ்வளவு கடவுள் மறுப்பாளனாக இருந்து நான் எவ்வளவு ஏளனம் பேசினேனோ அதை விட அதிகமான ஏளனம் பேசி என்னை அவமானப்படுத்தினார்கள். கடவுள் நம்பிக்கையை அழித்து அவமானப்படுத்தினார்கள். நான் அவங்க செய்த செயல்களால் நான் தலை குனிந்து நின்றேன் அப்படின்னு சொன்னார். இது நல்ல ஞாபகம் இருக்குது. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.